பட்டுப்புழு வந்து நான் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா 10 நாளைக்கு ஒருக்கா தோல் உரிக்குது. அது மாதிரி உடம்பு வந்து காய்ச்சல் வருதுன்னா அந்த அன்னைக்கு நம்ம ரெஸ்ட்டு கேட்குது. கழிவுகள் வெளி வர்றது தான் சளியை தான் வரும். ஒன்று நம்ம சிறுநீரில் வரணும், அல்லது மலத்தில் வரணும், அல்லது சளியாக வரணும், இல்லை வியர்வை வரணும். கொஞ்சம் எக்ஸசைஸ் வேணும். உடல் உறுப்புகள் பூராமே நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்மளுக்குன்னு ஒதுக்கினா மட்டும்தாங்க நம்ம கடைசி வரைக்கும், நம்ம சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்க முடியும்.
உடல் உழைப்பு.
நாம தான் மருந்து எடுக்க வேண்டாங்கிறோமே, உணவு முறையில் தான் மாற்ற சொல்கிறோம்.
அதான். ஓகே.
உணவுகள் மாற்றி அந்த நோயிலேருந்து வெளியே வந்துடணும்.
காய்ச்சல், சளி வருது இல்லைங்கப்பா, அதோட சேர்ந்து உடல் வலியும் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோய்ங்களா, இல்லை இது ஆரம்ப கட்ட ஸ்டேஜா? இதை எப்படி சரி பண்றது?
இது வந்து உடம்புனுடைய தன்மை மாற்றம் தான் முக்கியமாக நான் பார்க்குறேங்க. காய்ச்சல் அப்படிங்கிறது உடம்பு ஓய்வு கேட்குங்க. நார்மலான காய்ச்சலுக்கு வந்து எப்படி இந்த பட்டுப்புழு வந்து நான் ஒரு ஒரு வாரத்துக்கு ஒருக்கா 10 நாளைக்கு ஒருக்கா தோல் உரிக்குது, அது மாதிரி உடம்பு வந்து காய்ச்சல் வருதுன்னா அந்த அன்னைக்கு நம்ம ரெஸ்ட்டு கேட்குது. அப்போ நம்ம ஓய்வாக ஜூஸ் ஐட்டம் மட்டும் அதிகமாக ஜீரணமாகாத உணவுகள் எடுத்துகிட்டு இருந்தோம்னா ஒரு 4 நாள் ரெஸ்ட் இருந்தால் போதும். அந்த காலத்தில் கஞ்சி மட்டும் குடிச்சு படுத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா காய்ச்சல் இருந்து வெளியே வந்துட முடியும். அப்போ உடம்புல கழிவுகள் அதிகமாக வரும்போது நீங்கள் ஒரு குழந்தைக்கு முட்டை கொடுத்துட்டு இருப்பாங்க. முட்டை கொடுத்து குழந்தை நல்லா பூஸ்ட்டாக வளர்த்துட்டு இருப்பாங்க. அந்த குழந்தை வந்து நல்லா பூஸ்ட்டாக வளரு. ஒரு நாள் காய்ச்சல் வருங்க, 4 நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ஊசி போட்டு எல்லாம் படுத்து அந்த உடம்பு பூரா போயிடும். ஏன் அங்கே ஏற்றணும், அங்கே ஏன் இறக்கணும்? அப்போ கழிவுகள் அதிகமாக சேர்ற போது அந்த கழிவுகளை நீக்கிறதுக்கு உடம்பே தன்னை தானே சரி பண்ணிக்கும். அதுக்கு மேலே போகிற போது பல வேறு கிரானிக்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த உணவில் அதிகபட்சமாக என்ன கலோரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை கொடுக்கணும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இல்லாத உணவுகளை கொடுக்கணும். சத்துக்கள் அதிகமாக உள்ள உணவுகள், ஃப்ரூட் சாலட்டு, காய்கள், இந்த மாதிரி வேக வச்ச காய்கள் இந்த மாதிரி கொடுக்கலாங்க. இப்போ எல்லாம் பச்சை காய்கறி கொடுக்குறோன்னா நிறைய மருந்தடிச்சு வந்துடுதுங்கம்மா. அதனால் நீங்கள் அந்த உப்பு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு கொடுக்கலாம். அல்லது அதுக்குன்னு தனியாக மருந்தெல்லாம் இருக்குங்க. நம்ம உடம்புல அந்த காய்கறியில் இருக்கிற பாய்சன் எடுக்கிறது அந்த மாதிரி எடுத்து பச்சை காய்கறி சாலட் கொடுக்கலாம். அல்லது நீங்கள் சளி அப்படின்னாங்க உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளி வர்றது தான் சளியை தான் வரும். ஒன்று நம்ம சிறுநீரில் வரணும், அல்லது மலத்தில் வரணும், அல்லது சளியாக வரணும், இல்லை வியர்வை வரணும். அந்த சளியை வர்றபோது நம்ம வர்றதுக்கு விடணும். வர்றதுக்கு விட்டோம்னா அது வெளியே வந்துடும். அதைய மாத்திரை கொடுத்தோ மருந்து கொடுத்தோ அடைச்சிட்டோம்னா கண்டிப்பாக அது வேறு பக்கம் வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் சளிங்கிறது ஒரு சிம்டம்ஸ் தான். உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேற ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி உடம்பு வலி அப்படி தானே. உடம்பு வலினாவே உடம்புல இருக்கிற நம்ம நோய் எதிர்ப்புத்தன்மை வந்து போராடுதுன்னு அர்த்தம். நோய்க்கும் நம்ம எதிர்ப்புத்தன்மைக்கு போராட்டம் வரும்போது பெயின் வர ஆரம்பிக்கும். இல்லை வலியே இல்லைன்னா கண்டிப்பாக அங்கே போராட்டம் நடக்கலை, பிரச்சனை எச்சாயிட்டு இருக்குன்னு அர்த்தம். உடம்பு வலி வராது. நீங்கள் என்ன பண்ணணும்னா உடம்பு சுத்தமாக ரெஸ்ட் கொடுத்து ரிலாக்ஸ் பண்ணி கம்முன்னு படுத்துட்டிங்கன்னா அந்த நாம் இந்த எதிர்த்து போராடக்கூடிய பேக்டீரியாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஆகி அது ஃபுல்லாக அங்கே போய் போராடி அந்த வலியிலேருந்து சரி பண்ணிடும், உடம்பு நோயிலேருந்து சரி பண்ணிடும். அப்போ இது எல்லாமே ஒரு சிம்டம்ஸ் தானுங்கம்மா. நம்ம இதை உடனே உஷாராயிக்கணும், அலர்ட் ஆகிக்கணும், அவ்வளோதான்.
இப்போ காய்ச்சல், சளி, கை கால் வலி வருது அப்படின்னா நம்ம வந்து அலர்ட்டாக இருந்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை, ரெஸ்ட் எடுக்கணும்.
பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆமாங்க. எப்போ நீங்கள் நோய் வருதோ, இப்படி மேலே சின்ன சிம்டம்ஸ் வருதோ, நீங்கள் அதை அடக்கிறதுக்காக போனீங்கன்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் எப்பவுமே. ஒரு காய்ச்சல் வருது அப்படின்னா காய்ச்சல் வர்றதுக்கு நம்ம போய் மருந்து மாத்திரை எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நீங்கள் அலோபதிக்கு போயிட்டீங்கன்னா அலோபதியிலே தான் கரெக்டாக கடைசி வரைக்கும் இருந்துடணும். அதையும் இதையும் ரெண்டையும் மாற்றி செய்யக்கூடாது. அலோபதி போயிட்டுனா அலோபதியவே எடுத்து நம்ம சரி பண்ணிட்டு வந்துடணும். ஏன்னா அது எடுக்கிற போது உடம்பு அதுக்கு தன்மை மாறி இருக்கு.
நம்ம உடனே நம்ம வேறு வேறு வைத்தியம் பண்ணி சரி பண்ணலன்னே சிரமம் போயிடும். அதனால் அலோபதினா அலோபதி எடுத்துருங்க, நேச்சுரோபதினா நேச்சுரோபதி எடுத்துருங்க. பட் எது எடுத்தாலும் முழுமையை எடுத்து நீங்கள் சரி பண்ணிக்கணும்.
ஓகே, இப்போ ஒரு நோய் வந்துருச்சுங்க ஐயா, அதுக்கு வந்து மருந்து மட்டும் எடுத்தா போதுமா, இல்லை லைஃப் ஸ்டைலே மாற்றணுமா?
நாம தான் மருந்து எடுக்க வேண்டாங்கிறோமே, உணவு முறையில் தான் மாற்ற சொல்கிறோம்.
அதான் ஓகே,
உணவுகள் மாற்றி அந்த நோயிலேருந்து வெளியே வந்துடணும். அதே மாதிரி லைஃப் ஸ்டைலுங்கிறது நீங்கள் முதல்ல எடுத்து இப்போ காலையில் எழுந்திரிச்சு பேஸ்ட் போட்டிருப்பீங்க, அல்லது டீ குடிப்பீங்க, காஃபி சாப்பிடுவீங்க. காலையில் பார்த்தீங்கன்னா இட்லி, உப்புமா ஏதாவது ஒன்று இப்படி இது மாதிரி எடுத்துக்குவீங்க. இது மாதிரி உணவு முறைகளை மாற்றி இந்த லைஃப் ஸ்டைலையும் மாற்றணும். காலையில் பேஸ்ட்டுக்கு பதிலாக பல்பொடி, ஒரு டீக்கு பதிலாக மூலிகை டீ குடிக்கலாம், சோப்புக்கு பதிலாக நம்ம ஷாம்பு சோப்புக்கு பதிலாக குளியல் பொடி போட்டுக்கலாம், டிஃபனுக்கு பதிலாக மூலிகையில் ஹெல்த் மிக்ஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் மாற்றுங்க. அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸசைஸ் வேணும். உடல் உறுப்புகள் பூராமே நம்ம ஒரு அரை மணி நேரம் நம்மளுக்குன்னு ஒதுக்கினா மட்டும்தாங்க நம்ம கடைசி வரைக்கும் நம்ம சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்க முடியும்.
உடல் உழைப்பு. ஓகே ஓகே
தினசரி உங்களுக்குன்னு உடம்புக்கு அரை மணி நேரம். நீங்கள் காலையிலேருந்து வீட்டில் குழந்தைகளுக்கு, பேரன் பேத்திக்கு எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க, சமுதாயத்துக்கு வேலை செய்கிறீங்க, இது மாதிரி சர்வீஸ் எல்லாம் பண்ணுறீங்க. பட்டு உங்களுக்குன்னு என்ன பண்ணிட்டீங்க? எதுவும் பண்ணல. அப்போ உங்களுக்குன்னு செய்கிறது அந்த அரை மணி நேரம் தான், மினிமம் அரை மணி நேரம்.
ஓகே
அரை மணி நேரத்தை உடம்புல ஏதாவது ஒரு எக்ஸசைஸ், யோகா, ஆசனாஸ் இது மாதிரி செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கு. அதாவது லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் மாற்றிக்கணும்.
ஓகே ஓகே
நீங்கள் மட்டும்தான் கடைசி வரைக்கும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவியவியல் பார்த்துட்டா போதுங்க.